அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்களுக்கு இன்றைக்கே பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. வருடத்தில் ஒரே ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான நாள். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு நாள் சிறப்பு. அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு அதீத பலன் உடனே கிடைக்கும். உங்களுடைய 6 விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை இன்றைய தினத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய 6 வேண்டுதலை அன்றைக்கே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான வழிபாடு தான். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தாலாம் இந்த தீபத்தில் பாருங்கள், வராகி அன்னையுடைய முகம் அழகாக ஒரு குழந்தை வராகி போல் ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக தீபத்தில் காட்சி கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது கண்டிப்பாக நம் இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோட வழிபடுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை அன்று பிரியாணி இலையில் உங்களுடைய பிரார்த்தனை இந்த முறையில் எழுதுங்க. நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை 8 பிரார்த்தனையும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நம்பிக்கையோட ஒரு சகோதரி செஞ்சதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 பிரார்த்தனைகள் அடுத்த நாளே நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்களால் என்ன ஒரு வழிபாடு செய்ய முடியுதோ அதை ஒன்றை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கான பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல தான் இன்றைக்கும் உங்களுடைய 6 பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும் நாம் சொல்லக்கூடிய முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது. அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதம் நிறைந்த நாள். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த வைகாசி விசாகம் இன்றைய நாளில் இருக்கிறதுனால இன்றைய நாளில் முருகப்பெருமானை நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக நம் கேட்கும் வரங்களை கேட்டபடி கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம். அந்த தெய்வத்திடம் நம்மளுடைய 6 கோரிக்கைகளை இந்த முறையில் நீங்கள் வைங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் உட்காந்துக்கிட்டும் செய்யலாம். உங்கள் பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தீங்கன்னா வெளியில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை எப்போதும் சொல்கிறது போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் ஃபுல்லாக அந்த பேப்பர் முழுக்க மஞ்சள் தடவணுங்க. நம்ம வீட்டில் பூஜை ரூமில் பூஜைக்காக வச்சுருப்போம் பாருங்கள் மஞ்சள் தூள். அந்த மஞ்சள் தூளில் பன்னீர் கலந்துக்கலாம், பன்னீர் ஜவ்வாது கலந்துக்கலாம்.
இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் தண்ணீர் கலந்து அதை ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி அந்த ஒயிட் கலர் பேப்பர் முழுவதும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் காய விட்டுடுங்க. காஞ்சதுக்கப்புறம் அந்த பேப்பர் மஞ்சள் முழுக்க நிறைஞ்சிருக்கும், மஞ்சள் நிற பேப்பராக மாறி இருக்கும். அந்த பேப்பரில் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் ஒரு ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க. இது முருகருக்குரிய அற்புதமான ஒரு எந்திரம். இது இதில் இருக்கிறது போல் நடுவில் ஓம் எழுதிக்கிட்டு சரவண பவ அப்படின்னு எழுதியிருக்கும். இப்படி அந்த பேப்பரில் எழுதிக்கோங்க. ரெட் கலர் பெண்ணாலையும் எழுதலாம், குங்குமத்தாலையும் எழுதலாம். சரவண பவ நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த ஸ்டாருக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை எழுதணும். ஓம் சரவண பவ, ஐம் சரவண பவ, சௌ சரவணபவ, க்ளீம் சரவணபவ, ஸ்ராம் சரவணபவ அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் ஸ்டார் வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு கீழே எழுதணும். ரொம்ப ரொம்பவும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான மந்திரம். ஓம் சரவணபவ பரமாத்ம வடிவம் சித்தியாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம் சரவணபவ வாக்கு வன்மை சித்தியாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌ சரவணபவ, இது பார்த்தீங்கன்னா உடல் வன்மையாக்கும். அடுத்தது க்ளீம் சரவணபவ உலகம் தன் வயமாகும். அடுத்தது ஸ்ராம் சரவணபவ செல்வம் சிறக்கும். நீங்கள் கேட்காமலே இத்தனையும் உங்களுக்கு முருகப்பெருமான் இன்றைய நாளில் கொடுப்பார். இது தவிர உங்களுடைய 6 பிரார்த்தனையை நிறைவேற்றியும் கொடுப்பார். அதனால் நீங்கள் ஸ்டார் வரைஞ்சி சரவணபவ எழுதிருக்கீங்க, அதுக்கு கீழே இந்த மந்திரத்தை 6 முறை எழுதிருக்கீங்க. அந்த பேப்பரை திருப்பி ஒரே பிரார்த்தனையை நீங்கள் 6 முறையும் எழுதலாம். இல்லைன்னா உங்களுக்கு 6 வேண்டுதல் நிறைவேறணும், 6ம் எனக்கு மிகவும் முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 6 பிரார்த்தனையும் நீங்கள் எழுதலாம். ஷார்ட்டாக எழுதிடணும். இப்படி எழுதுங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் குங்குமத்தாலையும் எழுதலாம், இல்லைன்னா ரெட் கலர் பெண்ணாலையும் இந்த மந்திரத்தையும் இந்த ஸ்டார் வரைஞ்சி அதுக்குள்ளே இருக்கிற சரவணபவ இந்த மந்திரம் உங்களுடைய பிரார்த்தனை இது அனைத்தையும் நீங்கள் ரெட் கலர் பெண் இல்லைன்னா குங்குமத்தால் தாராளமாக எழுதலாம். இப்படி எழுதி முடிச்சிட்டிங்க இல்லையா, இந்த பேப்பரை உங்களுடைய 2 கைகளிலும் வச்சுட்டு மனதார முருகப்பெருமானிடம் இன்று நான் வைக்கக்கூடிய இந்த பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேற்றி தருவீங்க அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதை வந்து நீங்கள் பூஜை ரூம்லேயும் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். இல்லை வெற்றிலையில் கூட நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்கன்னா 6 முறை மடிக்கணும். உங்களை பார்த்தது போல் நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்படி மடித்த பேப்பரை முருகருடைய ஃபோட்டோ சிலை இருந்தால் அதுக்கு பின்னாடி வச்சிடுங்க. அவ்வளோதான், நீங்கள் வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய பிரார்த்தனை 6 நிமிஷத்தில் கூட நிறைவேறலாம், 6 மணி நேரத்தில் கூட நிறைவேறலாம், இன்றைக்கே கூட நிறைவேறலாம், இல்லை 6 நாள் கழித்து கூட நிறைவேறும். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் சுத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை ரூமில் உட்காந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு இந்த ஒரு வேண்டுதலை பூஜை ரூமில் செய்யலாம். சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் வெளியில் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல மனதார நான் சொன்ன வழிபாடை நீங்கள் செஞ்சு அதை உங்ககிட்ட இருக்கிற பேக் இல்லை பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே முருகப்பெருமானுக்கு ஃபோட்டோக்கு பின்னாடி வச்சுடுங்க. நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா சப்போஸ் குளிச்சுட்டு இந்த வழிபாடை பண்ணுங்கள். பூஜை ரூமுக்கு போகாமல் எந்த இடத்துல எழுதுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் எழுதி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய பர்ஸு பேக்கில் இல்லைன்னா உங்களுடைய பீரோவில் வச்சுடுங்க. நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து முடித்து மறுநாள் வந்து அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து முருகருக்கு பின்னாடி நீங்கள் அவர் ஃபோட்டோ சிலைக்கு பின்னாடி வச்சிடலாம். மாதவிடாய் காலத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் பூஜை ரூமுக்கு போகக்கூடாது. எந்த இடத்துல இருந்து பண்ணுறீங்களோ மனதார முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது இயற்கையால் வரக்கூடியது தான், அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நாளை தவற விடவும் முடியாது இல்லையா? அதனால் இந்த வழிபாடை தாராளமாக பண்ணலாம். பூஜை ரூமுக்கு போகாமல் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து இதை செஞ்சுட்டு உங்களுடைய பேக் இல்லை பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த வழிபாடை பார்த்தீங்கன்னா இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் பண்ணலாம். அதே போல் பர்டிகுலர் டைம் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 6:59 வரைக்குமே இந்த வழிபாடை பண்ணலாம். அப்போ பண்ண முடியாதவங்க இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் பண்ணலாம். நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.